ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விசாரம் நகருக்கு காரில் சென்று கொண்டிருந்த பாஜகவை சேர்ந்த வேலூர் இப்ராஹிமை வழியில் தடுத்து நிறுத்திய போலீசார் மேற்கொண்டு செல்ல தடை இருப்பதாக கூறினர். அப்போது காரில் அமர்ந்தபடியே பேசிய வேலூர் இப்ராஹிம், தங்கள் கட்சி பிரமுகர் வீட்டுக்கு செல்வதற்கு தடை ஏன் என்று கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்து இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டுள்ள வேலூர் இப்ராஹிம், தமிழ்நாடு காவல்துறை திமுகவின் ஏவல் துறையாக மாறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
சார் இப்போ மேல் விசாரம் போகிற மாதிரி ஒரு ஷெடியூல் ஒன்று சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
அந்த சாருக்கு வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கிறதுனால தகவல் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
அதனால் சார் போகக்கூடாதுன்னு நாங்கள் ப்ரிவென்ட் பண்ணுறோம்.
இல்ல, அங்க மேல் விசாரம் போறதுல எதிர்ப்பு இருக்கா?
ஆமாம் சார்.
ஆ? சரி, இப்ப எதிர்ப்பு இருந்தா நாங்க அங்க போகக்கூடாது, சரியா?
ஆமாம் சார்.
அப்படிதான். சரிங்க. அப்போ
ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரொம்ப முக்கியம்.
பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், வழக்கம் போல எனக்கு தெரியும்.
எங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும்.
இல்ல இல்ல அது கண்டிப்பா போலீஸ் தான் சொல்லுவீங்க.
ஒரு எல்லண்ட இஷ்யூஸும் வரக்கூடாது.
சரிங்க.
எல்லண்ட இஷ்யூஸும் வரக்கூடாது.
எல்லா விஷயமும் வரக்கூடாது. சரிங்க.
ஏன்னா வந்து அதுக்கு தான் வந்து நாங்கள் உங்களுக்கும் பாதுகாப்பு வேணும், மக்களுக்கும் பாதுகாப்பு வரும்.
இல்ல ரைட்டு.
இந்த விஷயத்த சொல்லுங்கள்.
இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி எனக்கு புரியாம கேக்குறேங்க. மேல் விசாரத்துக்கு எங்
கொஞ்சம் இறங்கிட்டு வந்தால் நல்லா இருக்கும் சார்.
அப்படியா? ஏன் சார்?
ப்ரிவென்ட் அரசு தான் அரசு தான் பண்ண போகிறோம்.
இல்ல, நாங்க போறதா இல்லையான்னு டிசைட் பண்றோம். அதுக்கு மேல உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கிறோம்.
ஆ சரி, ஓகே ஓகே.
நாங்க என்ன கேட்கிறோம்னா, மேல் விசாரத்துக்கு இப்ப நாங்க போனா அங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அதனால நீங்க போக கூடாதுன்றீங்க. இப்ப நாங்க போறது எதுக்கு போறோம்? எங்க கட்சி நிர்வாகி வீட்டுக்கு நாங்க போறோம். ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போல, ஆர்ப்பாட்டத்துக்கு போல, சட்டம் அனுமதிக்காத எந்த ஒரு தவறான விஷயத்துக்கு நாங்க செய்யறதுக்கு போல, இல்லையா?
கட்சி நிர்வாகி
ஒரு எங்க கட்சி நிர்வாகி அழைச்சிருக்கிறாரு, அவர் வீட்டுக்கு போறோம். முறையா காவல்துறைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாலே தெரிவிச்சுட்டு போறோம். இப்படி இருந்துமே மேல் விசாரம் இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிறாங்க, அதனால அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, அனுமதிக்க மாட்டீங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிரும் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன் சார், இப்ப ராணிப்பேட்டை, வாலாஜா இதெல்லாம் இந்துக்கள் மெஜாரிட்டியா இருக்கிற பகுதி. அங்க வந்து தமுமுக, எஸ்டிபிஐ எல்லாம் வந்து பாபர் மசூதி கெட்டுவோன்ட்டு இந்த டிசம்பர் ஆறுக்கு ஒரு கூட்டம் நடத்தினாங்க. இப்ப நாங்க என்ன சொன்னோம்னா, அமைதியா இருக்கிற ஒரு இடம் ராணிப்பேட்டை, வாலாஜா, இந்துக்கள் மெஜாரிட்டியா இருக்கிறாங்க. அங்க வந்து பாபர் மசூதி கட்டிக்கோன்னு பிரச்சனை பண்ணக்கூடாது, அதனால அப்படி பண்ணுனா நாங்க வந்து பாரத் மாதா கி ஜெயன்னு கோஷம் போடுவோம்னு. அப்ப என்ன பண்ணீங்க? அவங்களை தடுக்கல, அப்பவும் எங்களை தான் வீட்டு சிறை வச்சீங்க. சோ அவங்க தப்பு செஞ்சாலும் நாங்க தான் அரெஸ்ட், அவங்க அது ஏங்க தப்பு செய்யறாங்கன்னு கேள்வி கேட்டாலும் அதுக்கும் நாங்க தான் அரெஸ்ட். மொத்தத்துல நாங்க மட்டும்தான் வந்து பிஜேபியில இருக்கிறதுனால பாவப்பட்ட ஜீவன் தொடர்ந்து எங்களையே அரெஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னா இது எந்த விதத்துல சார் நியாயம்? ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? எங்களை போன வாட்டி நவம்பர் இருபத்தி ஒன்பதுக்கு நூறு பேருக்கு மேல அடிக்க வந்தாங்க. நீங்க பாத்தீங்க, போலீஸே அசிங்க அசிங்கமா கேட்டாங்க, வீடியோ இருக்கு. ரோட மறியல் பண்ணி உட்கார்ந்தாங்க, வீடியோ இருக்கு, நீங்க தான் இருந்தீங்க. இவ்வளவு செஞ்சவங்களுக்கு நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கிறோம். இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த எங்கள் மீது தான் மறுபடியும் ஒரு எஃப்ஐஆர் போறீங்களே தவிர, இவ்வளவு அராஜகத்தை பண்ணி காவல்துறையை பணி செய்ய விடாம தடுத்து அதிகாரிகளை அசிங்கமா திட்டி ரோட மறியல் பண்ண அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு ஆளை கைது செஞ்சிருப்பீங்களா?
இல்லை இப்போ.